Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் நிகழ்ந்த ஒன்றாகும். சென்னையில் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பது வயதான கோகுல் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வர்றார். இவருடைய அப்பா லோகேஷ், இவரும் வேற ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக பணிபுரிகிறார். கோகுலுடைய அம்மா சாந்தி குடும்பத்தை கவனித்து வர்றாங்க. கோகுலுக்கு சாரா அப்படின்ற பேரில் ஒரு தங்கை உண்டு. காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா. கோகுலின் குடும்பத்தினர் பெரம்பூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறாங்க. கோகுலுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவருடைய பெற்றோர் அவருக்கு பல இடங்களில் பெண் தேடியும் அமையலை. அது அவங்களுக்கு கொஞ்சம் மனசில் வருத்தம். கோகுல் வசித்த அதே அடுக்குமாடி குடியிருப்பில் ரோகிணி என்ற ஒரு இளம்பெண் அவளுடைய அப்பா அம்மாவோட வசித்து வர்றா. கோகுலுக்கு அந்த ரோகிணியை ரொம்ப பிடிக்கும். காரணம், ரொம்ப அழகாக இருந்தா. ஐடி நிறுவனம் ஒன்றில் உயர் பதவியில் அவளுக்கு வேலை. ரோகிணியை நம்ம பெண் கேட்கலாமா அப்படின்னு கோகுல் ஒரு தடவை அப்பா அம்மா கிட்ட கேட்குறாரு. கோகுலுடைய அப்பாவுக்கு சம்மதம் தான். ஆனால் அம்மா சாந்திக்கு இஷ்டம் இல்லை. அந்த ரோகிணி உன்னை விட அதிகம் படித்தவ, உன்னை விட ரெண்டு மடங்கு சம்பளம் வாங்குறவ, உன்னையும் மதிக்க மாட்டா, யாரையும் மதிக்க மாட்டா அப்படின்னு காரணம் சொல்லி மறுத்துட்டாங்க. சாந்தி அப்படி சொன்னதுக்கு வேறு ஒரு காரணம் இருந்தது. ஒரு தடவை சாந்தி அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு காய்கறி விற்க வந்தவனோட பிரச்சனை பண்ண அங்கே வந்த ரோகிணி தப்பு சாந்தி மேலே தான் அப்படின்னு நியாயத்தை பேச, அப்போவே தன் ரோகிணியை தன்னுடைய பரம விரோதியாக நினச்சவங்க சாந்தி. அப்படிப்பட்டவளுக்கு நம்ம மகனை கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்ற ஒரு ஈகோ வந்துருச்சு. அதே சமயம் சில தினங்களில் சாந்தியை அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்துச்சு. அதாவது ரோகிணியுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து சம்மதம் கேட்டு வந்தாங்க. நம்ம பையனும் உங்கள் பையனும் என்னுடைய மகளையும் கல்யாணம் பண்ணி வச்சா என்னங்க, நம்ம சம்மந்தம் பேசலாமா அப்படின்னு வந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு பரம சந்தோஷம். ஆனால் அதுக்கு சாந்தி உடனடியாக மறுத்து தெரிவிச்சிட்டாங்க. உங்கள் பொண்ணு ஏற்கனவே வந்து யாரையோ காதலிச்சாலாம், அவன் உங்கள் பொண்ணை கழட்டி விட்டுட்டு வேறு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா, இன்னும் இது உங்கள் மக யாரை காதலிக்கிறாளோ என்னென்ன பண்ணுறாளோ யாருக்கு தெரியும் அப்படின்னு வக்கனையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கேட்டு ரோகிணியுடைய பெற்றோர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ரோகிணியுடைய அம்மாவுக்கு கோபம் வருது. இதை பாருங்கள், உங்களுக்கு யாரோ தப்பான தகவல் சொல்லியிருக்காங்க, என் பொண்ணு யாரையும் காதலிக்கவும் இல்லை, அவளை யாரும் ஏமாற்றவும் இல்லை அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வந்தாங்க. சாந்திக்கு ரோஷம் வந்துடுச்சு. அவங்களும் விடுற மாதிரி இல்லை. அந்த பிளாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து உங்கள் மகளை பற்றி நல்லா தெரியும், நான் என்ன சொன்னனோ அதை தான் பேசுகிறாங்க, இந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்குமே உங்கள் மகளோட கதை தெரியும் அப்படின்னு தொடர்ந்து வாக்குவாதம் பண்ண சம்பந்தம் பேச வந்த ரோகிணியுடைய பெற்றோர் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு திரும்பி போனாங்க. அப்போ கோகுல் வீட்டில் இல்லை, வெளியில் போயிருந்தார் வேலைக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு கேள்விப்பட்ட உடனே அவருக்கு ரொம்ப வருத்தம். அம்மா கிட்ட, ஏம்மா ரோகிணி பேரண்ட்ஸ் கிட்ட அப்படி பேசினேன், அது ரொம்ப தப்புமா, நீ போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுமா அப்படின்னு சொல்லவும், ஆனால் அம்மா சாந்தியோ, நான் பேசுனது சரிதான், நான் ஏன்டா மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு கராராக சொல்லிட்டார். இதுக்காக ரோகிணியிடமும் அவள் பெற்றோரிடத்துலையும் நான் மன்னிப்பு கேட்கணும், நான் தான் கேட்கணும் அப்படின்னு கோகுல் தன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டார். ஆனால் அதுக்குள்ளே விபரீதம் நடந்தே விட்டது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ரோகிணி மட்டும் எழுந்து நைஸாக பூனை மாதிரி சத்தங்க போடாமல் மொட்டை மாடிக்கு போய் ஆறு மாடி கொண்ட அந்த கட்டடத்து உச்சியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். தற்கொலைக்கான காரணம் யாருக்குமே தெரியல. நான் ரோகிணியினுடைய அப்பா அம்மா கிட்ட பேசுனதுனால தான் அவள் தற்கொலை பண்ணியிருக்க மாட்டா, வேறு ஏதோ காரணம் இருக்கும், நான் சொன்ன மாதிரி லவ் மேட்ரு தான் இருக்கும் அப்படின்னு கோகுலுடைய அம்மா சாந்தி நினச்சிக்கிட்டாங்க. அதுதான் வெளியிலையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. எந்த காரணத்துக்காக ரோகிணி தற்கொலை செய்து கொண்டிருந்தாலும் அவள் எடுத்த முடிவுக்காக அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிற அத்தனை பேரும் வருத்தப்பட்டாங்க. கோகுல் ரொம்பவே வேதனைப்படுறான். அப்பாவும் பிள்ளையும் ரொம்ப வருத்தத்தோடு போய் அந்த கர்ம காரியத்திலெல்லாம் கலந்துக்கிறாங்க. இறுதி சடங்குகள்லையும் நல்ல முறையாக கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம்தான் பிரச்சனையே ஆரம்பமாச்சு. சாந்தி தூங்கும்போது ஒரு நாள் வந்து கனவுல ரோகிணியினுடைய உருவம் வருது. ரோகிணி வர்றா, வந்து சாந்தியை நெருங்கி வர்றா, கோபமாக பார்க்குற மாதிரி இருக்குது. உடனே பயம் வருது சாந்திக்கு. முழிச்சிக்கிட்டு ஐயோ ஐயோ பேய் பேய்ன்னு அலறாங்க. சாந்தி போட்ட சத்தத்தில் கணவர் லோகேஷ் முழிச்சிக்கிறார். என்ன என்னாச்சுமா என்னாச்சு அப்படின்றார். ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்கன்னு படுக்கிறாங்க. அதுலேருந்து தினம் அந்த மாதிரி கனவு வருது. ஒரு தடவை வந்து சமையல் அறையில் இரவு உணவு தயாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ உணர்வு வந்து திரும்பி பார்த்தா ரோகிணியினுடைய உருவம் ஒரு சில வினாடிகள் காட்சி கொடுக்குது, மறைஞ்சு போச்சு. அதாவது இந்த ஹாலோகிராம்ஸ் வருமே அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் ஒரு நாள் குளிச்சுட்டு போ கோயிலுக்கு போய் வரலான்னு நினச்சி சமையலெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்ரூமில் பார்த்தா கண்ணாடியில் தெரியுது. பாத்ரூம் கண்ணாடியில் பின்னாடி நிற்கிறது ரோகிணி தெரியுது. டக்குன்னு மறைஞ்சு போச்சு. அங்கேயும் ஒரே அலறல் சாந்தி. நமக்கு மட்டும் ஏன் இப்படி காட்சி கொடுக்குது, நம்மளை பழி வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. கையும் ஓடலை காலும் ஓடலை, பதட்டப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட நிலைமையில தான் ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வர்றாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்தாங்க. உள்ளே வந்து யாராவது ஒருத்தர் தான் சித்தர்கிட்ட பேசும்போது அப்படின்றது எங்களுடைய ஆஃபீஸு நியதி. அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம் வந்தது. நான் தான் சொன்னேன், வந்து பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் தான், நீங்களே வந்து உட்காருங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்கள சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். சித்தர் ஆத்மா அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறார், அதாவது சாந்தியை பார்த்து, என்ன மகளே, காதலிச்சவனை வந்து கைவிட்டானாம உனக்கு தெரியுமா அப்படின்னாரு. இந்த அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு, நம்மளை தான் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு. ஆமாம் சாமி, நான் கேள்விப்பட்டது உண்மைதான் அப்படின்றாங்க. என்ன கேள்விப்பட்ட, நீ உங்ககிட்ட சொன்னது யார், உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்போது முழிக்கிறாங்க. மகளே, அநியாயமாக ஒரு உயிரை பறிச்சுட்டே, உயிர் போகிறதுக்கு காரணமாக ஆயிட்டே அப்படின்னாரு. சாமி, நான் தப்பு தான் பண்ணிட்டேன், ஆனால் அந்த ஆத்மா பழி வாங்கிறதுக்காக என்னை பின்தொடருது, கனவுல வந்து மிரட்டுது, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு கண் கலங்குது அவங்களுக்கு. பயப்படாத பயப்படாத, நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னாரு. அது வந்து உன்னை பழி வாங்கிறதுக்கெல்லாம் வரல, நல்ல பெண்ணு, நீ சொன்ன மாதிரிலாம் எதுவும் நடக்கலை, நீ சொன்ன பொய் அது அபவாதம் நீ பேசுனது. அது வந்து அந்த இறந்த பிறகும் அந்த வருத்தம் போகலை அந்த பெண்ணுக்கு, ஆத்மாவாக மாறின பிறகும் போகலை, அதனால தான் உன்னை தேடி வருது. அதாவது நான் யாரையும் விரும்பலை, என்னை யாரும் ஏமாற்றலை, இதை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறதுக்காகத்தான் வருது, நீ தான் இல்லாததெல்லாம் நினச்சி குழப்பிக்கிட்டு பயந்துக்கிற அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா முகத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சு வருது. அப்படிங்களா, நான் தான் தப்பாக நினச்சிட்டேங்க அப்படின்னாரு. நீ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த படத்துக்கு உன் கையால் மாலை சூ சூட்டிட்டு அதுக்கப்புறம் மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும். கேட்டீங்கன்னா அது கனவுல வராது, ஏற்றுக்கும் அப்படின்ன உடனே திரும்பி ப்ரிஸ்டீஜ், நான் ஏங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னாரு. நீ மன்னிப்பு கேட்கலன்னு சொன்னால் உன்னையும் அழைச்சிக்கிட்டு போயிடும் அப்படின்னு மிரட்டினார் சித்தர். ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, நான் வந்து கேட்டுறேங்க அப்படின்னு போனாங்க. போயிட்டு அவங்க சொன்னபடி செய்துட்டாங்க. கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக தான் செய்தாங்க. ஆனாலும் அதற்கும் பலன் இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து வர்றதில்லை. அந்த ரோகிணி திருப்தியாக அடங்கி போச்சு. இவங்க வந்துட்டு போனதுலேருந்து அதுக்கப்புறம் எனக்கு அந்த அம்மா சாந்தியை நினச்சி ரொம்ப ஆத்திரமாக கோபமாக இருந்தது. அநியாயமாக பண்ணிட்டாங்களே, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் சித்தரையா கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார், விதிப்படி தான் எல்லாம் நடக்கும், இந்த அம்மா இப்படி பேசணும், கண்டம் இருந்தது அந்த குழந்தைக்கு, அந்த கண்டம் வந்து பலிதமாகணும் அப்படின்னெல்லாம் விதி, என்ன பண்ணுறது, இவங்களும் ஒரு கருவி தான், இறைவன் நடத்தும் நாடகம் எல்லாம் அப்படின்ட்டார். அவர் லெவலுக்கு அவர் பேசுகிறாரு, என் லெவலுக்கு நான் வருத்தப்பட்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
மாலை வணக்கம். நான் பாலமுருகன் பேசுகிறேன், தஞ்சாவூர்லேருந்து. கேள்வி கேட்ட பதிலில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். மாந்திரிகம் செய்கிறவங்க எல்லா ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாந்திரிகம் செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட சில ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுத்தமாக செய்ய முடியாது. அப்படி எந்த ராசி எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெளிவாக விளக்கமாக கூற முடியுமா? அது ஏன் எதனாலங்கிறதையும் தெளிவாக சொல்ல முடியுமா? நன்றி, வணக்கம்.
கர்மா இடம் கொடுத்தா எல்லாருக்குமே பண்ண முடியுங்க. கர்ம வினைப்படி தான் இது மாந்திரீகம் செய்யப்படுது. நம்ம வந்து முற்பிறவியில் யாருக்கோ ஏதோ பண்ணியிருக்கோம், அந்த பாதிப்பு இந்த வருஷம் இந்த பிறவியில் மாந்திரீகமாக வருது. இதுதான் அடிப்படை காரணம். ஆனால் குறிப்பிட்ட நான் நான் ராசி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு செய்ய முடியாது அப்படின்றதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் கிடையாது. நட்சத்திரம் கணக்கு இல்லை, ராசி கணக்கு இல்லை, விதி தான் கணக்கு. அங்கே விதி இருந்தால் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் மாந்திரீகம் பலிக்கும். அதை புரிஞ்சு கொள்ளுங்க.
ஐயா வணக்கம். நான் கோவையிலிருந்து குமார் பேசுகிறேன். ஐயா, கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை படிக்கலாமா? நீங்கள் அதை சோதனை செஞ்சதா ஜோதிடர் சுவாமிநாதன் சொல்லியிருந்தார் ஒரு வீடியோவில். ஏதோ பூனை ஏதோ கிணத்துக்குள்ளே விழுந்ததாகவும் நீங்கள் அதை காப்பாற்றினதாகவும் சொல்லியிருந்தார். உங்களுடைய அனுபவம் என்ன ஐயா? படிக்கலாமா கூடாதா? இதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இது குறித்து ஆரம்ப கால வீடியோக்களில் நான் பேசியிருக்கேன். கந்தர் சஷ்டி கவசம்ன்றது ஆறு படை வீட்டுக்கு தனித்தனி கவசம் உண்டு. நம்ம எல்லாரும் படிக்கிறது வந்து திருச்செந்தூருக்கு உண்டான கவசம் இது. மற்ற கவசமெல்லாம் ஏன் எடுபடலைன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சூலமங்கலம் சகோதரிகள் இதை பாடினதுனால பிரபலமாயிருக்கலாம்.
தேவராய சுவாமிகளால் எழுதப்பட்டது கந்தர் சஷ்டி கவசம். அதிலேயே வருது, ஒரு நாள் முப்பத்தாறு உரு கொண்டு ஓதியை ஜபித்து உகந்து நீரணிய அப்படின்னு வரும். அதனால் முப்பத்தாறு முறை படிக்கணுன்றது நியதி. ஆனால் அதற்கு நேரம் ஏது? வேலைக்கு போகணும், ஓடணும், இதெல்லாம் இருக்கு. எனக்குன்னா மனப்பாடம் ஆரம்பித்தா தங்கு தடை இல்லாமல் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் நான் வந்து எங்கே இருந்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில் தான் முப்பத்தாறு முறை முடித்தேன். இதனால் சில ஆற்றல்கள் வந்தது. அந்த ஆற்றல்கள் வந்து நம்ம வந்து நல்லதும் வரும் கெட்டதும் நடக்கும் அப்படின்றது தான் ஆத்மாக்களால் தடுக்கப்பட்டேன். இது குறித்து ஆரம்ப கால வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் விரிவாக. ஒரு நாள் நான் வந்து இயற்கை உபாதைக்காக தோட்டத்து பக்கம் போகிறேன் பாத்ரூமுக்கு. அப்போது வந்து எங்களுடைய கிணத்துக்கு அறையில் வந்து ஒரு அழகான பூனைக்குட்டி மூணு விளையாடிக்கிட்டு இருந்தது. அதில் ஒரு பூனை ரொம்ப அழகாக இருந்தது. நானாக நினச்சிக்கிறேன், இந்த பூனை கிணத்துக்குள்ளே விழுந்ததுன்னா பொழைச்சிக்குமா செத்துருமா அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நானாக வந்து கற்பனை பண்ணிக்கிறது, சேச்சே விழுந்தாலும் நீச்சல் அடிக்கும், மிருகங்கள் எல்லாமே இயற்கையாக நீந்தக்கூடிய ஆற்றல் உண்டானது அப்படின்னு நினைக்கிறேன். மறுநாள் காலையில் பார்த்தா நான் எந்த குட்டியை நினச்சனோ அதே குட்டியை அதே கிணத்துல விழுந்து இறந்து போய் மிதந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. வேற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சிவனிடத்தில் போய் முறையிட்டேன். அதுக்கு உண்டான பலன் அவங்களுக்கு அப்பவே கிடைச்சிது. இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து சிவன் சிவயோகி ஒருத்தர் சொன்னார், தடுத்தார். நீ வந்து இல்லறவாசி, நீ ஒன்றும் ஆன்மீகவாதி இல்லை, நல்லதையும் நினைப்ப கெட்டதையும் நினைப்ப. நீ கெட்டதை நினைக்கும் போது உன்னை அறியாமையே வந்து அதுக்கு உண்டான பாதிப்பை நீ அடைவாய். அதனால் இறைவனை கும்பிட வேண்டான்னு நான் சொல்லலை, ஆனால் அதை குறைத்து கொள். ஒரு நாளைக்கு நாலு முறை படித்தா போகிறோம், அதிகபட்சம் அஞ்சு முறை, அதற்கு மேலெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் தான் படிக்க விடாமல் தடுத்தார். இது எனக்கு தெரிஞ்ச அனுபவம், எல்லாருக்கும் பொருந்தும்னு தான் நினைக்கிறேன்.
வணக்கம் சார், என் பேர் சுனிதா, பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். ஒரு அஞ்சாறு வருஷமாகவே நான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். போன டிசம்பர் மாதம் உங்ககிட்ட கன்சல்டேஷனுக்காக நான் அப்பாயின்மெண்ட்டில் உங்களை பார்க்க வந்திருந்தேன். என்னோடய உடல்நிலை, பொருளாதார நிலை, அப்புறம் வாஸ்து சம்மந்தப்பட்ட சில விஷயங்களில் அட்வைஸ் கேட்க வந்திருந்தேன். என் கொடுப்பின சித்தரையாவோட அருளாசியும் கிடச்சிது. ரொம்ப எளிய பரிகார முறைகள் எழுதி கொடுத்துருந்தீங்க. நானும் அதெல்லாம் சின்சியராக ஃபாலோ பண்ணேன், ஃபாலோ பண்ணிகிட்டும் இருக்கேன். ஒரு ஹெல்த் இஷ்யூனால் மூணு வருஷமாக கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் இருக்குமோன்னு கவலையில் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தேதிக்கு ஆச்சரியம் படும்படியாக ஆல்ரெடி என் உடல்நிலையில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. பொருளாதார நிலையிலையும் தேக்க நிலை போய் முன்னேற்றமான சூழல் உருவாயின்ருக்கு. வாஸ்து பிரச்சனை தீர்ந்து வீட்டில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ணிட்டுருக்கேன். என் அப்பா அம்மா ஆத்ம நிலையில் சாந்தி அடைஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. உங்களை பார்க்க வரத்துக்கு முன்னாடி இருந்த குழப்பமான மனநிலை மாறி நல்ல புத்துணர்ச்சியோடு இப்போ இருக்கேன் சார். உங்களுக்கும் சித்தரையாவுக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஆடியோவை கேட்குறவங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். திரு vikkravandi ravichandran ஐயா அவர்கள் நம்ம எல்லோருக்காகவும் ரொம்ப இன்டென்ஸான எனர்ஜி ஒர்க் பண்ணிட்டு வராரு. இது ஒரு மகத்தான சேவை. அதுக்கான நியமங்களை வந்து கராராக கடைப்பிடிக்கிறாரு. ஏன்னா அது வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவரை பார்க்க போகிற நம்மள சிலர் வந்து அதை உணராமல் அதுக்கு பங்கம் வர மாதிரி நடந்துக்கும்போது நம்மளை நேர்படுத்த அவர் கண்டிப்பான துணியில் பேச வேண்டியிருக்கு. ஆனால் நிஜத்தில் அவர் வந்து ரொம்ப கருணையானவர், அ வெரி கம்பேஷனேட் பர்சன். இதை ஏன் சொல்கிறேன்னா, அவர் கொஞ்சம் கடுமையானவர் அப்படின்னு பழைய எபிசோட்ஸ்லலாம் கமெண்ட்ஸில் பேசியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் அவரோட ஆஃபீஸில் போயிருக்கும்போது சார் ரொம்ப திட்டுறாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தார். அதனால் இதை பற்றி சொல்லணும்னு எனக்கு தோணிச்சு. ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு இது ஒரு கிளாரிட்டி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you so much sir.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.